எம்ஜிஆரின் உண்மையான வாரிசு சைதை துரைசாமி தான். செல்வி ஜெயலலிதாவுக்கு கூட சைதையார் போல பக்தர் இல்லை. மீள முடியாத சோகத்திலும் மனிதநேயத்தை வெளிப்படுத்திய மாண்பு. வெற்றி துரைசாமி மீதான சபதம் இளம் தலைமுறையினருக்கு வேத வாக்கு. நல்லரசு பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். கொடுத்து கொடுத்து சிவந்த கரத்திற்கு சொந்தக்காரர் எம்ஜிஆர் என்று இன்றைக்கும் அவரது பக்தர்களால் கொண்டாடப்பட்டு வருகிறார் எம்ஜிஆர். எம்ஜிஆர் மறைந்து 37 ஆண்டுகள் கடந்த பிறகும் அவர் நிறுவிய அதிமுகவைச் சேர்ந்த தலைவர்கள் மட்டுமல்ல, அடிமட்ட தொண்டர்களும் எம்ஜிஆர் புகழை நாள்தோறும் பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். எம்ஜிஆரின் பிறந்த நாளின் போதும் நினைவு நாளின் போதும் எளிய மக்கள், குறிப்பாக தாய்க்குலங்கள் எம்ஜிஆரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவதுடன் எம்ஜிஆர் நினைவுகளில் மூழ்கி போவதை குக்கிராமங்கள் முதல் சென்னை போன்ற மாநகரங்களிலும் தமிழர்கள் வாழும் தமிழகத்தை கடந்த பிற மாநிலங்களிலும் உலகின் பல நாடுகளிலும் எம்ஜிஆரின் தீவிர பக்தர்களை இன்றைய காலத்திலும் பார்க்க முடியும். எம்ஜிஆர் மீதான பக்தியின் காரணமாக தனிப்பட்ட முறையில் அவரிடமிருந்தோ அவரது தலைமையில் நடைபெற்ற அதிமுக ஆட்சியிலோ எந்த ஒரு பலனையும் அடையாதவர்கள் மற்றும் அதிமுக என்ற அடையாளத்தை சுமக்காதவர்கள் கூட எம்ஜிஆரின் புகழை பரப்பிக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். எம்ஜிஆர் மீது அளவு கடந்த பக்தியை செலுத்தி கொண்டிருக்கும் தனி நபர்களிடம் காணப்படும் விசுவாசத்தை விட, பக்தியை விட எம்ஜிஆரால் ஆட்சி அதிகாரத்தை நேரடியாக சுவைத்தவர்கள், செல்வத்தை சேர்த்தவர்கள், அரசியல் வாழ்க்கையில் உச்சத்தை தொட்டவர்கள் என்ற பட்டியலில் உள்ள பெரும் பணக்காரர்கள், கல்வி தந்தைகள், அரசியல் தலைவர்கள் என நூற்றுக்கணக்கானோர் இருந்தாலும் கூட சென்னை மாநகராட்சி முன்னாள் தந்தை சைதை துரைசாமி போல மக்கள் சேவையிலும் தர்ம காரியங்களிலும் இளம் தலைமுறையினருக்கு கல்வி செல்வத்தை வாரி வழங்குவதிலும் முதலிடத்தில் இருப்பவர் என்று சொன்னால் அந்த பாராட்டுகளுக்கு உரியவராகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் சைதை துரைசாமி. எம்ஜிஆரால் கல்வி தந்தையாக உருவெடுத்தவர்கள் என்ற பட்டியலில் மறைந்த ராமசாமி உடையார், ஜேபிஆர் ஆகியோரை சொல்லலாம். அதேபோல இன்றைய தேதியிலும் பொது வாழ்க்கையிலும் கல்வித்துறையிலும் அழிக்க முடியாத இடத்தில் இருப்பவர்கள் வேலூர் விஐடி பல்கலைக்கழக வேந்தர் ஜி விஸ்வநாதன், டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழக வேந்தர் ஏசி சண்முகம், வேல்ஸ் பல்கலைக்கழகத்தின் வேந்தர் ஐசரி கணேசின் தந்தை ஐசரி வேலன் ஆகியோரை அடையாளம் காட்ட முடியும்.
இன்றைக்கு திமுகவின் பொக்கிஷமாக அடையாளம் காட்டப்படும் பாலாஜி மருத்துவக் கல்லூரியின் நிறுவனர் ஜெகத்ரட்சகன் எம்பி, RMK கல்லூரி நிறுவனர் முனிரத்தினமும் எம்ஜிஆரின் ஆசீர்வாதத்தால் தான் கல்வி தந்தையாக உயர்ந்து நிற்கிறார்கள். எம்ஜிஆரின் அமைச்சரவையில் இளம் வயதிலேயே பங்கேற்றவரும் தற்போதைய காங்கிரஸ் எம்பியுமான திருநாவுக்கரசரும் அரசியல் தளத்தில் மிகுந்த செல்வாக்கு மிகுந்தவராகத்தான் வலம் வந்து கொண்டிருக்கிறார். தனிப்பட்ட வாழ்விலும் அரசியல் பயணத்திலும் தங்களது வாரிசுகளின் நலன்களையே அன்றாடம் நினைத்து கொண்டிருப்பவர்கள் மத்தியில் வளரும் தலைமுறையினருக்கு கல்வி செல்வத்தை வாரி வாரி வழங்க வேண்டும் என்று சைதையார் போல தவமாக மக்கள் சேவையை மேற்கொண்டு வருபவர்கள் என ஒருவரை கூட அங்கீகரிக்க முடியாது. எம்ஜிஆரின் ஆசிர்வாதத்தால் வாழ்க்கையை வளமாக்கி கொண்டவர்களிடம் காணப்படாத மனித நேயத்தை சைதை துரைசாமியிடம் மிதமிஞ்சி இருக்கிறது என்பதை வெற்றி துரைசாமியின் இறுதி ஊர்வலத்தில் காண முடிந்தது. இளம் வயதில் ஒரே ஒரு மகனை இழந்ததும் தந்தை என்ற நிலையில் பேரதிர்ச்சி போல வந்த விபத்து செய்தியும் தன்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையின் அடையாளமாக வாழ்ந்த மகனின் உடல் கிடைக்குமா என்ற நிச்சயமற்ற நிலையில் ஒரு வாரத்திற்கு மேலாக துடித்து துடித்து துயரத்தை அடக்கி கொண்ட மனதையும் உடன் இருந்து பார்த்தவர்கள் கூட மரணத்தை விட அதிகமான துயரத்தை அனுபவித்து இருக்கிறார்கள். 8 நாட்களுக்கு பிறகு மகனின் உடலை சுமந்து வந்து வெற்றி தவழ்ந்து வளர்ந்து வாழ்ந்த இல்லத்தில் பொதுமக்களின் அஞ்சலிக்காக வைத்த நேரமாகட்டும், முதல்வர் மு.க. ஸ்டாலின் உள்ளிட்ட அரசியல் தலைவர்கள் ஆறுதல் கூறிய நேரங்களிலும் உடைந்து போய் நின்ற மிகுந்த சைதை துரைசாமியின் நிலையை பார்த்து கண்ணீர் சிந்தாதவர்கள் ஒருவர் கூட இருக்க மாட்டார்கள். அரசியல் வாழ்வை ஏற்றுக்கொண்ட நாளிலிருந்து சேவை மனப்பான்மையுடனேயே தனது ஒவ்வொரு நாளையும் கடத்தி வந்த சைதை துரைசாமி மனிதநேய அறக்கட்டளையை நிறுவி IAS, IPS தேர்வுகளுக்கான பயிற்சியை வழங்கியது முதல் தமிழ்நாடு மாநில தேர்வாணையத்திற்கு தயாரான இளம் தலைமுறையினருக்கு இலவசமாக தங்குவதற்கு இடம் கொடுத்து உணவு வழங்கி ஆயிரக்கணக்கானோரை அரசு பதவிகளில் அமர்த்தியிருக்கும் சைதை துரைசாமியின் தொண்டுக்கு இணையாக எம்ஜிஆரால் வளர்க்கப்பட்ட அரசியல் தலைவர்களில் ஒருவரை கூட இன்றைய தேதியில் அடையாளம் காட்ட முடியாது என்பதுதான் உண்மை. வெற்றி துரைசாமியை விதைத்துவிட்டு மனிதநேயத்தை ஆசை மகனின் ஆஸ்திக்குரிய மகனின் மரணம் கூட வீழ்த்திவிட முடியாது என்ற வைராக்கியத்தை வெளிப்படுத்திய மாண்புதான் சைதை துரைசாமியின் எதிரிகளை கூட கண்ணீர் சிந்த வைத்துவிட்டது. சைதை துரைசாமியோடு பல ஆண்டுகளாக நெருங்கி பழகிய பல்வேறு தரப்பினர், அரசியலுக்கு அப்பாற்பட்டவர்கள் ஆயிரக்கணக்கில் துக்கத்தில் பங்கெடுத்து இருந்தாலும் கூட மனிதநேய அறக்கட்டளையால் IAS, IPS மற்றும் அரசு அதிகாரிகள் என பல நிலைகளில் தமிழ்நாட்டிலும் பிற மாநிலங்களிலும் ஆட்சி நிர்வாகத்தில் பங்கேற்று இருப்பவர்கள் வெற்றியின் இறுதிச் சடங்கில் முழுமையாக பங்கேற்றதுதான் சைதை துரைசாமிக்கு மிகப்பெரிய ஆறுதலாகவும் துயரத்தில் இருந்து துரிதமாக மீண்டு எழுந்து வீரியமாக விசாலமாக மக்கள் சேவை ஆற்ற வேண்டும் என்ற மன உறுதியை தந்திருக்கிறது. எம்ஜிஆரின் அரசியல் வாரிசாக அடையாளப்படுத்திக் கொள்ள பல தலைவர்கள் முன்னின்றாலும் கூட எம்ஜிஆரிடம் மிதமிஞ்சி காணப்பட்ட மனிதநேயத்தின் வாரிசாக சைதை துரைசாமியை மட்டுமே அதிமுகவினர் மட்டுமல்ல அனைத்து தரப்பு மக்களும் கொண்டாடி வருகிறார்கள். சைதை துரைசாமியின் ஒவ்வொரு வார்த்தையும் மானுடத்தை பிழைக்க வைக்கும், இளம் தலைமுறையினருக்கு விடிவெள்ளியாக அமையும், வேத வாக்காக எப்போதுமே ஒலித்து கொண்டிருக்கும். அரசியல் தலைவர்களுக்கு மட்டுமல்ல, பொது வாழ்க்கையில் அதிகமான ஈடுபாட்டை காட்டி வருபவர்களுக்கும் பல்வேறு துயரங்கள் பேரிடியாக தாக்கியிருக்கிறது. ஆனால் சைதை துரைசாமியை நிலைகுலையச் செய்த பேரிடியைப் போல இதற்கு முன்பும் இனிவரும் காலங்களிலும் எந்த ஒரு தலைவருக்கும் தனி மனிதருக்கும் நிகழ்வதற்கு வாய்ப்பே இல்லை என்று கூட சொல்லிவிட முடியும். வெற்றியின் ஆத்மாவை சாந்தியடைய சைதை துரைசாமி எடுத்துக்கொண்டிருக்கும் சூளுரை வெற்றி பெற அவரது நலம் விரும்பிகள் மட்டுமல்ல, அரசியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் தனிப்பட்ட முறையிலும் எதிரிகளாக இருந்தவர்கள் கூட பகையை மறந்துவிட்டு சைதை துரைசாமியின் சபதத்தை நிறைவேற்ற மனமுவந்து உதவ முன்வருவார்கள் என்ற அளவுக்கு சைதை துரைசாமியின் சூளுரை அமைந்துவிட்டது. சைதை துரைசாமியாரின் வழியில் எம்ஜிஆரின் பக்தர்கள் பயணிக்கத் தொடங்கினால் தமிழ் கூறும் நல்லுலகத்தில் என்றைக்குமே எம்ஜிஆரின் மனித நேயத்திற்கு அழிவே இருக்காது என்று உறுதிபட கூறிவிடலாம். சைதை துரைசாமியின் மனித நேயத்திற்கு எல்லோரும் துணை நிற்போம், அணில் போல உதவிக்கரம் நீட்டுவோம்.
இந்தியா முழுக்க, தமிழகம் முழுக்க ஆயிரக்கணக்கான மாணவர்கள் அரசு பணியில், அரசின் உயர் பதவிகளில், IAS, IPS, IRS போன்ற உயர் பதவிகளில் பணிபுரிகின்ற வாய்ப்பை பெற்ற அனைத்து மகன்களும் மகள்களும் இங்கே வந்திருக்கிறார்கள். என்னுடைய ஒரு மகன் போனாலும் எனக்கு பக்கபலமாக என்னுடைய மகன்கள் இருக்கிறார்கள், மகள்கள் இருக்கிறார்கள் என்ற மனவலிமையோடு நான் உங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். சக மனிதனுக்காக வாழ வேண்டும். ஒரு சமூக நீதி என்பது பொருளாதாரத்தால் தடைபட்டுவிடக்கூடாது என்று அரசால் அங்கீகரிக்கப்பட்ட 259 ஜாதிகளில் 170 ஜாதிகளை சார்ந்தவர்களை அரசினுடைய பணிகளிலும், மீதி இருக்கின்ற 289 பிரிவுகளில் உள்ளவர்களையெல்லாம் அரசு பதவியில் அமர வைப்பதுதான் என்னுடைய ஒரே லட்சியம் என்று என்னுடைய மகன் மரணத்தில் நான் உறுதி எடுத்து அதை நோக்கி பயணம் செய்து சக மனிதனுக்காக வாழ்ந்து என் மகனின் ஆன்மா சாந்தி அடைகின்ற வகையில் அந்த சேவையை அபிவிருத்தி செய்வேன் என்பதை சொல்லி அனைவருக்கும் நன்றி பாராட்டி எனக்கு ஆறுதல் சொன்ன அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் இந்தியாவின் பல மாநிலங்களிலிருந்து பல்வேறு பணிகளையெல்லாம் விட்டுவிட்டு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு எனக்கு ஆறுதல் சொல்ல வந்த அனைத்து IAS, IPS போன்ற உயர் பதவிகளிலே இருக்கின்ற என்னுடைய மகன்களுக்கும் தமிழ்நாட்டில் TNPSC மூலம் வெற்றியாளர்களாக பவனி வருகின்ற அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து நான் மனம் கலங்க மாட்டேன். காரணம், இத்தனை மகன்களை நான் பெற்றிருக்கிறேன், அவர்கள் எல்லோரும் இருக்கிறார்கள். ஆகவே நான் இன்னும் உறுதியோடு இன்னும் வலிமையோடு சேவையை பிரதானப்படுத்தி என்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வேன் என்று உறுதியெடுத்து இந்த எனது மகனின் இறுதி நாளில் நான் சூளுரை கொண்டு அந்த பாதையிலே நான் பயணிக்கிறேன் என்பதை மாத்திரம் உங்கள் அனைவருக்கும் தெரிவித்து நன்றியோடு நீங்களெல்லாம் அக்கறை கொண்டு அன்பு கொண்டு இவ்வளவு நேரம் காத்திருந்து உங்களுடைய துக்கத்தையும் அனுதாபத்தையும் இரங்கலையும் தெரிவித்ததற்கு மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
நிறைவாக எம்ஜிஆரின் புகழை வாழ்நாள் முழுவதும் பரப்புவதையே வாழ்க்கையாக கொண்டிருப்பதுடன் எம்ஜிஆரிடம் மிதமிஞ்சி இருந்த மனிதநேயத்தையே மிஞ்சும் அளவுக்கு கல்வி சேவையில் புரட்சி செய்து வரும் சைதையாருக்கு இணையாக மறைந்த முதல்வர் செல்வி ஜெயலலிதாவின் தன்னலமற்ற தாயுள்ளத்தை அகில உலகம் முழுவதும் அறிய செய்யும் வகையில் அதிமுகவில் ஒரு தலைவர் கூட உருவாகிவிடவில்லை என்பதுதான் அதிமுக தொண்டர்களின் ஒட்டுமொத்த ஆதங்கமாகும். நன்றி நண்பர்களே, மற்றொரு சிறப்பு செய்தி தொகுப்புடன் மீண்டும் சந்திக்கிறோம்.